அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, பெரியோர்களே, அல்லாஹு தாலா நமக்கு தீன் எனும் மாபெரும் செல்வத்தை கொடுத்து கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். ஒரு மனிதன் தீனுடைய வாழ்க்கையை வாழ்வதைக் கொண்டு உலகத்தில் வெற்றி, ஆகிரத்தில் வெற்றி, அவனுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் தீன் மூலம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறான். தீன் தான் அசலான விஷயமாக இருக்குது, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு விஷயமாக இருக்குது. இந்த தீன்படி நம்ம வாழ்வதற்கு அடிப்படையான தேவை ஈமான், கலிமாவுடைய சக்தி. இந்த ஈமானுடைய சக்தி இருந்தால் தான் தீன்படி வாழ்வதற்கு அது நமக்கு உந்துதல் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஈமானில் பலகீனமாகிவிட்டனால் தீன்படி வாழ்வது மிக மிக கஷ்டமாக இருக்கும். ஆகவே பெரியோர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த ஈமான் என்றால் என்ன என்பதை நாம் முதலில் தெரிய வேண்டும். ஈமான் என்பது கலிமா தய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த கலிமா தான் ஒரு நம்முடைய இஸ்லாத்தின் மார்க்கத்திற்கு ஒரு மூல மந்திரம். இந்த கலிமா தன் வாயினால் சொல்லாத வரை, உள்ளத்தால் ஏற்றுக்கொள்ளாத வரை, அதனுடைய அர்த்தத்தை விளங்காத வரை நாம் இஸ்லாத்தின் கோட்டைக்குள் நுழைய முடியாது. இந்த கலிமா தான் அடிப்படையான ஒரு மூல மந்திரமாக இருக்கிறது. இந்த கலிமாவுடைய அர்த்தம் என்ன, அதோட நோக்கம் என்ன, அதோடைய முயற்சி என்ன என்பதை நான் ஒரு சில வினாடிகள் உங்களிடம் பகிர்ந்தளிக்க விரும்புகின்றேன். கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹு தாலாவை தவிர யாரும் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய திருத்தூதராக இருக்கின்றார்கள். இது கலிமாவுடைய அர்த்தம். இது நம்ம சின்ன பிள்ளையில எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்ட விஷயமா இருக்குது. கலிமாவுடைய அசல் நோக்கம் என்னவென்றால், லா இலாஹ இல்லல்லாஹ், எதை கொண்டும் எதுவும் ஆகாது, அல்லாவை கொண்டு மட்டும்தான் ஆகும். லா இல்லை, இலாஹா எதை கொண்டும், இல்லல்லா அல்லாவை கொண்டு மட்டும்தான். உண்மையான நம்முடைய உள்ளத்தில் இந்த உலக வஸ்துக்களை கொண்டு எதுவும் ஆகாது. உலகப் பொருட்கள் அனைத்தும் ஒரு படைப்பினங்களே. நாமும் ஒரு படைப்பு. நமக்கு கண்ணுக்கு முன்னால் உள்ளது, கண்ணுக்கு பின்னால் உள்ளது, பூமி கீழே உள்ளது, பூமிக்கு மேலே உள்ள எல்லாமே படைப்பு தான். இந்த எல்லா படைப்புகளையும் படைத்த ரப்பு அல்லாஹ் ஒருவனே என்பதை நான் உள்ளத்தால் நம்பிக்கை கொள்ள வேண்டும்.
பூரா உலகத்தில் உள்ள அனைத்து படைப்புகளும் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்யணும்னு நினச்சா அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல், அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் செய்யவே முடியாது. ஆனால் அல்லாஹ் எப்பேற்பட்ட சக்தி உள்ளவன் என்றால் யாருடைய உதவி இல்லாமல் எல்லாம் செய்யக்கூடியவன். தன்னந்தனியாக இந்த உலகம், உலகத்தில் படைப்புகளை படைத்தான். பூரா உலகத்துடைய அனைத்து பொருட்களுடைய சொந்தக்காரன் அல்லாஹ் தான். பூரா உலகத்துடைய அனைத்து பொருட்களுடைய கண்ட்ரோல் அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்குது. அவன்தான் படைத்தவன், பரிபாலிக்கக்கூடியவன், பாதுகாக்கக்கூடியவன், பராமரிக்கக்கூடியவன். எல்லா வஸ்துக்களுக்கும் உணவுடைய ஏற்பாடு அவன் கையில் தான் இருக்குது. ரிஸ்குடைய விஸ்தீர்ணம் அவன் கையில் தான் இருக்குது. ரிஸ்குடைய பங்கீடு அவன் கையில் தான் இருக்குது. ஹயாத்து அவன் கையில் தான் இருக்குது. மௌத்து அவன் கையில் தான் இருக்குது. எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எதுவுமே இந்த உலகத்தில் நடக்காது என்ற முழுமையான நம்பிக்கை நம் உள்ளத்தில் கொண்டு வரணும். ரெண்டாவது, முஹம்மது ரசூலுல்லா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் தான் முழுமையான வெற்றி இருக்குது. மாற்றாருடைய வாழ்க்கையில் தோல்வி தான் இருக்குது. இன்றைக்கி லைஃப் ஸ்டைல் ஆஃப் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில் முழிச்சதுலேருந்து இரவு தூங்குற வரைக்கும், இரவு தூங்குனதுலேருந்து அடுத்த நாள் காலையில் வரைக்கும், உச்சிலேருந்து உள்ளங்கால் வரையும் நம்முடைய வாழ்க்கையுடைய முறையை தெளிவான முறையில் கற்று தந்திருக்காங்க. ஆக நபியுடைய வாழ்க்கையில் தான் வெற்றி இருப்பதாக நம்ம நம்பணும். நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையுடைய அசைவுகள், சாப்பிடக்கூடிய முறை, தூங்கக்கூடிய முறை, பாத்ரூம் போகக்கூடிய முறை, தெருவில் நடந்து போகக்கூடிய முறை, நகை வெட்டக்கூடிய முறை, தலைக்கு எண்ணெய் தேய்க்கிற முறை, இப்படியாக 24 மணி நேர வாழ்க்கையும் நபியுடைய முறையில் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டால் ஈருலக வெற்றிக்கு அது காரணமாகிவிடும். இதுதான் கலிமாவுடைய தாத்பரியம்.